ஹலோ பிரண்ட்ஸ், 1000 கேள்விகள் 1000 பதில்கள் எபிசோட் நம்பர் 5. நான் Kalaivani, also known as Aura Kalaivani, உளவியல் நிபுணர். இன்றைய தினம் நாம பார்க்க போற கேள்வி என்னன்னா, ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட ஹெவியா சண்டை போட்டாரு. அந்த சண்டையில சில பேசக்கூடாத வார்த்தைகள் எல்லாம் கூட கேட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த சண்டை போட்ட நபர் இருக்காரு இல்லையா, இவருக்கு அவர் கூட பேசணும். ஏன்னா இவர் இவருடைய தவறை உணர்ந்துட்டாரு. அவர்கிட்ட போய் சாரி கேட்க ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனா அந்த நபர் இவரோட சாரியை அக்செப்ட் செய்ய தயாரா இல்லை. இப்போ இந்த நபர், சண்டை போட்ட நபருக்கு ஒரு பக்கம் குற்ற உணர்ச்சியாகவும் இருக்கு, இன்னொரு பக்கம் சாரியை அவர் அக்செப்ட் பண்ணாம இருக்கிறதுனால இன்னும் இன்னும் அவருக்குள்ளேயே டென்ஷன் ஆகுது. இதுதான் கேள்வி. இதுல இருந்து அவர் எப்படி வெளியில வரணும் அப்படிங்கிறதுக்கான கைடன்ஸை நம்ம கிட்ட கேட்டிருந்தாரு. அதுக்கான பதில், முதல்ல நீங்க உங்களுடைய தவறை ரியலைஸ் பண்ணிருந்தீங்கன்னா, ஒருவேளை உங்க லைஃப்ல நீங்க யார்கிட்டயாவது சண்டை போட்டிருந்து லேட்டர் உங்க மேலதான் மிஸ்டேக் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு நீங்க உங்க தவறை ரியலைஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா தவறை ரியலைஸ் செஞ்சு அது தவறுதான்னு நம்ம கிட்ட நாம சொல்றதுக்கே ஒரு பெரிய தைரியம் வேணும். தைரியசாலிகள் தான் தவறை வந்து ஒத்துக்குவாங்க. அதீத தைரியசாலிகள் அந்த தவறை சரியும் செய்வாங்க, சாரி கேட்கவும் தயங்க மாட்டாங்க. சரியா? ஓகே. இப்போ இந்த சண்டை போட்டவரை பர்சன் ஏனும், இந்த சண்டை போட்டவர் இன்னொருத்தர்கிட்ட போய் சண்டை போட்டுருக்காருல அவரை பர்சன் பின்னு வச்சுக்கலாம். உங்க புரிதலுக்காக நான் சொல்றேன். இப்ப பர்சன் ஏ சாரி சொல்ல ரெடியா இருக்காரு, ஆனா பர்சன் பி அக்செப்ட் பண்ண ரெடியா இல்லை. ஆனா பர்சன் ஏக்கு பர்சன் பிய இழக்க மனசு இல்ல. என்ன செய்யலாம்? போய் சாரி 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 சாரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால எந்த பலனும் இல்லை. உங்களால் அந்த நபருக்கு பர்சன் ஏயால பர்சன் பிக்கு என்ன இழப்பு நேர்ந்துச்சோ அந்த இழப்பை முதல்ல பர்சன் ஏ சரி செய்யறதுக்கு முயற்சி செய்யணும். பாயிண்ட் நம்பர் 2, ஒருவேளை பர்சன் பியை பத்தி பர்சன் ஏ யார்கிட்டயாவது ஏதாவது தவறுதலா சொல்லியிருந்தா அந்த நபரை முடிஞ்ச வரைக்கும் கான்டாக்ட் பண்ணி அப்படி எதுவும் இல்லை, என் மேலதான் தவறு இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லிடணும். அது much much better. Point number 3, கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அவங்கள போய் சாரி கேட்டு தொந்தரவு செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. அந்த இழப்பை அவங்களுக்கு சரி செஞ்சு கொடுத்துட்டு அப்புறம் அவங்க கிட்ட போய் நீங்க மன்னிப்பு கேட்கறது ரொம்ப பெஸ்ட். அதே சமயத்துல எப்படி நீங்க ரியலைஸ் பண்ணீங்க, நீங்க அந்த தவறை ரியலைஸ் பண்ண பின்னாடி பர்சன் பி பத்தி உங்க மனசுக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கறதையும் நீங்க மறக்காம அந்த பர்சன் பி கிட்ட பர்சன் ஏ சொல்லிடணும்.
ஏன்னா பர்சன் பி ஆல்ரெடி பர்சன் ஏனால மனசளவில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு மென்டல் பெயின் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மென்டல் பெயின் எப்போ சரியாகும்னா, நீங்கள் அவங்களுக்கு அவங்க இழந்த விஷயத்தை அவங்களுக்கு மீட்டு கொடுத்தா மட்டும் இல்லை, அந்த டைம்ல நீங்கள் பர்சன் ஏ பர்சன் பியை பற்றி தவறாக நினச்சிருப்பாங்கல்ல, இப்போ அந்த தவறான எண்ணம் இல்லை அப்படிங்கிறத பர்சன் ஏ பர்சன் பி கிட்ட மனசு விட்டு வாயை திறந்து சொல்லணும். சொன்னால் மட்டும்தான் இந்த நிலைமை ஓரளவு சரியாகும். அடுத்து இப்போ பர்சன் ஏ பி சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதோட பிரச்சனை முடிஞ்சிடாது. பர்சன் பிக்கு பர்சன் ஏ மேலே நம்பிக்கை கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அந்த நம்பிக்கை உடையாம இருக்கிறதுக்கு பர்சன் ஏ என்ன பண்ணணும்னா, திரும்ப ஏற்கனவே செஞ்ச தவறை செய்யக்கூடாது. அப்படி ஒருவேளை அந்த தவறை செய்யறதுக்கு நேர்ந்தா பி மேல பழி போடக்கூடாது. அப்படி ஒருவேளை தெரியாம செஞ்சிட்டா பர்சன் ஏ திரும்ப பழைய மாதிரி நடந்துக்கிட்டா பியை தொந்தரவு பண்ணக்கூடாது. ஸோ இந்த இடத்துல பர்சன் பி என்ன பண்ணலாம் அதையும் நான் இங்கே சொல்லிடுறேன். ஹர்ட் பண்ண பர்சன் சாரி கேட்குறாங்க. சாரி கேட்கும் பொழுது ஒரு பக்கம் கோபம் இருக்கு, இன்னொரு பக்கம் பரவாயில்ல சாரி கேட்குறாங்க அப்படின்னு தோணுது. என்ன பண்ணலாம் மேம்? இது கேள்வி. பர்சன் பிக்கு என்னோட கைடன்ஸ் என்னன்னா, சாரி கேட்குறாங்களா, ஓகே, அந்த சாரி ரிசீவ் பண்ணுங்க. ஆனால் பழைய மாதிரி அவங்க கிட்ட எல்லா சீக்கிரட்டையும் சொல்றது, பழைய மாதிரி அவங்களுக்கு ரொம்ப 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 அட்வான்டேஜ் எடுத்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதெல்லாம் குறைச்சிக்கிறது மச் மச் பெட்டர். அவங்க மேல ஒரு ஃபோக்கஸ் இருக்கணும். ஒருவேளை இதுக்கு முன்னாடி நடந்த ஃபைட்ல பர்சன் பி பர்சன் ஏ ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு இடத்துல ஸ்பேஸ் கொடுத்துருக்கலாம். அந்த ஸ்பேஸை திரும்ப பர்சன் பி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி பர்சன் பிக்கு அந்த பர்சன் ஏ கூட திரும்ப ஜாயின் பண்றது விருப்பமே இல்லை அப்படின்னா அதை ஓப்பனா பர்சன் பி மறைக்காம, இல்லை இல்லை நீங்க சாரி கேட்டாலும் என்னோட பெயின் வந்துட்டு ஆறாது மாறாது அந்த மாதிரியெல்லாம் பேசி டைம் வேஸ்ட் பண்ணாம, நீங்க சாரி கேட்ட வரைக்கும் சந்தோஷம், ஓகே, ஆனா திரும்ப என்னால் உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ண முடியாது, ஏன்னா நான் வந்து இன்னும் கொஞ்சம் அவேராக இருக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு என்னோட மென்டல் ஹெல்த் ரொம்ப முக்கியம். திரும்ப திரும்ப இது மாதிரி ஹேப்பன் ஆகும் பொழுது நீங்கள் சாரி கேட்டுட்டு போயிடுவீங்க, பட் அதுக்குள்ளேருந்து நான் மீண்டு வர கொஞ்சம் டைம் ஆகுது. கரண்ட் சுச்சுவேஷனில் இருக்கக்கூடிய டாஸ்க் என்னால் ஒழுங்காக பண்ண முடியல, என்னுடைய கவனம் செதறுது, இந்த பெயின் எனக்கும் வேணாம், இந்த கில்ட் உங்களுக்கும் வேணாம். So I accept your sorry but I don't want to continue the relationship அப்படின்னு கூட பி சொல்லிடலாம். இதை ஒருவேளை பிக்கு இதுதான் ஆன்சராக இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆன்சரை வந்து பி ஓகே ஓகே ஏன் முன்னாடி வந்துட்டு okay I accept your sorry, இனிமேல் ஃப்ரெண்டாக இருந்துக்கிறோன்னு சொல்லிட்டு பி பர்சன் சி பர்சன்ட்டையோ டி பர்சன்ட்டையோ போய் நான் உங்களை அக்செப்ட் பண்ணிட்டேன், ஆனால் அவங்க இனிமேல் இப்படி இருக்கக்கூடாதுன்றது நீங்கள் சொல்லிருங்கன்னு சொல்லக்கூடாது. எதுவாக இருந்தாலும் பாதிக்கப்பட்ட அந்த பி பர்சன் ஏ கிட்ட டைரக்டாக சொல்லிடணும். ஸோ 1000 கேள்விகள் 1000 பதில்கள் எபிசோட் நம்பர் 6ல சந்திப்போம். உங்களை யாருக்காவது சைக்காலஜிக்கல் கைடன்ஸ் அண்ட் கவுன்சிலிங் Psychological short time courses, internship தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்மளுடைய அஃபிஷியல் கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஸ்லாட்ஸை புக் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video.